கிளாசன் எதற்கு ஸ்டெம்பை உதைத்தார்? கரும்புள்ளி வழங்கியது ICC. தென் ஆப்பிரிக்கா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி கேப்டவுனில் நடைபெற்றது. இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பந்துவீச்சை தேர்வு செய்தது. இயோட் ஐடி பார்ன் கடின இலக்கை நோக்கி களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியில் heinrichklassen 97 ரன்களை சேர்த்ததை தவிர்த்து மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்ததால் அந்த அணி 43 ஓவர்களில் 240 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பாகிஸ்தான் ஷாஹீன் அஃப்ரிடி 4 விக்கெட்டுகளையும் நசீம் ஷா 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இதன் மூலம் பாகிஸ்தான் அணி 81 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 2-0 என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றியது. இந்நிலையில் இப்போட்டியில் ICC நடத்தை விதிகளை மீறியதாக தென் ஆப்பிரிக்க அணியின் விக்கெட் கீப்பர் பேட்டர் ஹென்ரிச் கிளாசனுக்கு ICC அபராதம் விதித்துள்ளது. அதன்படி இப்போட்டியில் 97 ரன்களை சேர்த்து விக்கெட்டை இழந்த heinrichklassen விரக்தியில் ஸ்டம்புகளை காலால் எட்டி உதைத்தார். இது ICC விதிமுறைகளுக்கு எதிரானதாகும். அதன்படி இது ICC விதிமுறை 2.2 படி இது குற்றமாகும். இதன் காரணமாக கிளாசனுக்கு போட்டி கட்டணத்தில் இருந்து 15% அபராதம் விதிப்பதுடன் ஒரு கரும்புள்ளியையும் வழங்குவதாக ICC அறிவித்துள்ளது. மேலும் இதனை கிளாசனும் ஒப்புக்கொண்டதன் காரணமாக மேற்கொண்டு விசாரணைக்கு வர தேவையில்லை என்று ICC அறிவித்துள்ளது.